இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, எப்படியாச்சும் கார்த்திகை மைக்கு அந்த கம்பெனியை நம்ம பேருக்கு மாற்றிக்கணும்னு இந்த அஞ்சலி பண்ணிட்டு இருக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு கொஞ்சம் கூட அளவே கிடையாதுங்க. ஏன்னா கண்டிப்பாக நம்ம கார்த்திக் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் அந்த ஒரு கம்பெனி பேர் வந்துட்டு நம்ம அஞ்சலியோட பேரில் மாற்ற போகிறது கிடையாது. ஏன்னா இதில் வந்துட்டு எப்படியாச்சும் ஒரு சிக்கல் வரும் அப்படின்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி இதை வந்துட்டு நிறைய ப்ராசஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இந்த அஞ்சலியோட சுயரூபத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியை பார்த்தீங்களா, நம்ம இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் போட்டி மேலே போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு நம்ம பேரில் மாற்றிக்கணும் அப்படின்றதுனால. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு அது சாத்தியமே கிடையாது. ஆனால் இதில் வந்துட்டு ஏதாச்சும் குழப்பம் வரும் அப்படின்றதுனால நம்ம கார்த்திக் வந்துட்டு இதெல்லாம் மேனேஜர்கிட்ட கேட்கணும், நிறையா ப்ராசஸ் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி நம்ம அஞ்சலி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஞ்சலி வந்துட்டு எப்படியாச்சும் கார்த்திகை மைக்கு அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு நம்ம பேரில் மாற்றிக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் மடிய மாட்டேங்கிறான்னு. ஆனால் இதில் வந்துட்டு இலக்கியாவும் கௌதமும் தலையிறதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு நம்ம பேருக்கு மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்குங்க. இந்த சிந்தாமணியும் நீ வந்துட்டு என்ன பண்ணுவ ஏது பண்ணுவன்னு எனக்கு தெரியாது, எப்படியாச்சும் வந்துட்டு மாப்பிள்ளை தம்பியோட மனசை மாற்றி அந்த ஒரு கம்பெனியோட பேரை வந்துட்டு உன் பேரில் மாற்றிக்க, அப்போ தான் வந்துட்டு நீ நினச்சது எல்லாமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் சாத்தியமாக பண்ண முடியும். ஏன்னா இலக்கியாவும் கௌதமும் ஒரே மாதிரி வந்துட்டு இருக்க மாட்டாங்க. எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா நம்ம கண்டிப்பாக நீ போட்ட பிளான் எல்லாமே வந்துட்டு வீணாக போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம அஞ்சலியை உசுப்பேற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அஞ்சலியோட பேரில் வந்துட்டு அந்த ஒரு கம்பெனி வரப்போகிறது பைரவிக்கு துளி அளவு கூட விருப்பமே கிடையாதுங்க. சார் இன்றைக்கி வந்தவ வந்துட்டு எங்கே இருக்கேன், நான் வந்துட்டு எவ்வளோ நாளாக இருக்கேன், இந்த கார்த்திக் மட்டும் எனக்கு தெரியாமல் மட்டும் இந்த அஞ்சலி பேரில் மாற்றிட்டோம், அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு வீடே வந்துட்டு ரெண்டாக ஆக போகுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு மத்தியில் பார்த்தீங்களா அந்த பாம் இருக்குன்னு இந்த செக்யூரிட்டியோட பிளான் மூலிமா இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு அந்த ஒரு மீட்டிங்கை வந்துட்டு அரேஞ்ச்மெண்ட்டு எல்லாமே வீணாக பண்ணது நம்ம இலக்கியம் ரொம்பவே நல்லதாக போச்சுங்க. இல்லைனா இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷாயணி கொஞ்சம் நம்ம கார்த்திகோட மனசை மாற்றி அவங்க பேரில் வந்துட்டு இந்த ஒரு கம்பெனி பேரை மாற்றிடலாம் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அதிலே வந்துட்டு ஒரு முற்றுப்புள்ளி எப்பயோ வச்சாச்சு. ஆனால் இந்த கார்த்திக் வந்துட்டு கொஞ்சம் கூட மூளையே கிடையாதுங்க. எப்படியோ வந்துட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் நடு ரோட்டில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம ஜானகி அம்மாவும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்குங்களே. தப்பு பண்ணது கௌதமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இதுக்கு மேலே வந்துட்டு தப்பு பண்ணாத மாதிரி நம்ம பேருக்கு தான் எல்லாமே மாற்றியாச்சுல்ல, திரும்ப நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காமல் மனசை வந்துட்டு கல்லாக்கிக்கிட்டு இப்படி வந்துட்டு இந்த ஒரு காரியத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டம் பார்த்தீங்களான்னா நம்ம இலக்கியாவும் கௌதமும் இந்த கார்த்திக் மேலே வச்ச நம்பிக்கையை வந்துட்டு சுக்குநூறாக உடச்சது மட்டும் இல்லாமல் இப்போ இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த தாக்ஷாயணி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் திரும்ப வந்துட்டு இந்த கௌதமோட ப்ராப்பர்ட்டிக்கு ஆசைப்பட்ட மாதிரி இப்போ இந்த கார்த்திகோட கம்பெனிக்கு ஆசைப்பட தாங்க போகிறாங்க.
ஏன்னா அஞ்சலிக்கும் பைரவிக்கும் ரொம்ப நல்லாவே வந்துட்டு ஒரு சண்டையை வர வச்சுட்டு அதன் மூலிமா வந்துட்டு எப்படியாச்சும் இதை வந்துட்டு உங்கள் ரெண்டு பேருக்கு எதுக்கு சண்டை, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷம் இருக்குன்னு தான் நான் இந்த இலக்கியாவை வீட்டை விட்டு அனுப்பிச்சேன், நீங்களே இப்போ சண்டை போட்டுட்டு இருங்க, அந்த கம்பெனி வந்துட்டு பேசாமல் உங்கள் அப்பா எஸ்எஸ்கேவோட பேரில் மாற்று, எதுவாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலான்ற மாதிரி ஒரு முடிவு கட்ட போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு இலக்கியாவுக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு உண்மை தெரியாது. தெரிஞ்சாவா இதுக்கு மேலே விட மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு ஆக்ரோஷத்தில் வீட்டில் வந்துட்டு இப்படி பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்களேன்னு ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு நம்ம கௌதமுக்கு பயங்கர கோவம் வருது. இலக்கியா விடு, அவனை வந்துட்டு எஸ்எஸ்கேவனை இன்றைக்கி அடித்து கொன்னுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. கௌதம் நீ கொஞ்சம் வந்து பொறுமையிரு, ஏன்னா எல்லா நேரமும் வந்துட்டு நமக்கு சாதகமாக இருக்காது. இப்போ எல்லாமே வந்துட்டு காலமும் அது அவங்க பக்கம்தான் இருக்குது, சாதகமாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் நம்ம நினச்சதை வந்துட்டு சாதிக்கணும். அதனால் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு உயிரோடு வேணும். அவனை கையும் காலுமாக பிடிச்சி கார்த்திகோட மரமண்டைக்கு வந்துட்டு தெரியப்படுத்தணும் அவனுடைய சுயரூபத்தை. ஏன்னா இப்போ வரைக்கும் அவன் நல்லவன் நினச்சிட்டு இருக்காங்க. அது எல்லாமே முழுக்க வேஷம்னு கார்த்திக்கு எப்படியாச்சும் தெரியப்படுத்தணும்னு ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காம உங்கள் கருத்துக்களை.